வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, நம்ம சொல்கிறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம விஜயகாந்த் சார் மறைந்து மக்கள் முன்னாடி உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்க்குறது மனசு கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட வண்டியை வந்து ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தள்ளி வச்சு தான் வரணும். போய் பார்க்கலாம், கூட்டம் நிறைய இருக்கும். அவர் ஃபேஸ் எப்படின்னா தூரத்துலனாச்சும் பார்த்தோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆசை. எப்படின்னா எனக்கு பார்த்துட்டு வந்துட்டா ஒரு மனசு நிறைவாக இருக்கும். எனக்கு பிடிச்ச தலைவர்கள்லேயே ரொம்ப மிக பிடித்த தலைவர் அவர் மட்டும்தான். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கர்மவீரர் காமராஜர் அடுத்து ரொம்ப சிம்பிளாக எளிமையாகவும் ஒரு மனித நேயத்தோடு நடந்துருக்க ஒரே தலைவர் நம்ம விஜயகாந்த் சார் தான். அவரை பார்க்குறது வந்திருக்கேன். தீவுத்திடல் கிட்டத்தட்ட வண்டியை வந்து சென்ட்ரல் கிட்ட நிறுத்திட்டு அங்கே நடந்து வந்துட்டுருக்கேன். ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். வண்டி எதுவும் அலோடு கிடையாது. போகலாம் வாங்க. இன்னும் அவரை பார்த்தே ஆகணும், கடைசி ஃபேஸ் அவரை பார்த்தே ஆகணும்னு சொல்லி நான் வரேன். நான் போகலாம். இது தீவுத்திடல் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் இது. அங்கே கூட்டம் நிறைய இருக்குது, போக போக தான் தெரியும். உங்க தள்ளி போகணும். இங்கே பைக் எதுவுமே அலோடு இல்லை. முக்கியமான விஐபி கார் மட்டும்தான் இங்கே அலோடுன்னு நினைக்கிறேன். சரியான கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படின்னா பார்த்தோம் தலைவரை தூரத்துலனாச்சும் அவர் முகத்தை பார்த்தா போதும்.
இங்கே வந்து நிற்க கூடாதுங்க போகிறப்ப.
கூட்டம் இங்கேருந்து ஜாஸ்தி இருக்குது. உள்ளே போகணும். பாவம் போலீஸ்காரங்களாம் சரியான வேலை, நின்ன இடத்துல சாப்பிட்றாங்க அவங்களுக்கெல்லாம். எங்கே லைன் போகுது தெரில. சரியான கூட்டம் இருக்குங்க.
எப்படின்னா ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ஆகிடும் போல இருக்குது. சரி, உள்ளே போய் தூரத்துலனாச்சும் பார்த்துடலாம் தலைவரை. லைன் நின்னியாச்சு, இங்கே தான் லைன் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, அவ்வளோதான், நின்னாச்சு லைனில். லைன் செம்மையாக இருக்குது. பேட்ரி வேறு கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்கு, பார்க்கலாம். காலைல சார்ஜ் போட மறந்துட்டேன். ஓகே, உள்ள ஃபோன் கூட எடுக்க முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். எடுத்துன்னு வந்தாச்சு. ஒரு தலைவர் தூரத்தை வந்து தலைவர் முகத்தை பார்த்தாச்சு, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். பட் சரியாக தெரியல, ரொம்ப தொலை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. லாங்லேருந்து உள்ள கூட்டம்னா கூட ஃபோன் எடுக்க முடியல, அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்துச்சு உள்ள. 4-5 பேர் செல்லை தொலைஞ்சு போச்சாங்க, ஒரே கத்தின்னு கிடக்குறாங்க உள்ள. சரி, கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆச்சு உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு. நொந்துட்டேன். என்ன ஒரு சந்தோஷம், வாழும் கடவுள், வாழ்ந்த கடவுளை நேரில் பார்த்த மாதிரி. தூரத்துலேருந்து பார்த்தா தான் சரியாக தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல, மனசு கொஞ்சம் தேத்திக்கலாம். டூ வீலர் நான் எங்கே நிறுத்தி வச்சு நானே மறந்துட்டேன். அவ்வளோ ஒரு கூட்டம் வந்துச்சு காலையில். அப்பாடி, நான் உள்ளே போகிறப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு 9 இருக்கும். 9ஆ 8:30 9 இருக்கும். சீக்கிரம் கிளம்பிட்டேன் வீட்டிலேருந்து. தம்பி டிஃபன் கொடுத்து ஓடி வந்துட்டேன். மணி இப்போ என்ன பாருங்கள், 11 கிட்ட ஆகுது. ஸோ 9னா 10 11 2 மணி நேரம். என்ன உள்ளே போய் எடுக்க முடியல ஃபோன், அதான் கஷ்டமாக இருக்குது. அங்கே வண்டி எங்கே வச்சுருக்கேன், என் வண்டி அடையாளம் பண்ணி வச்சு. இந்த மாதிரி எந்த இடத்துல கூட்டத்தில் போனாலும் மேக்ஸிமம் வந்து அந்த ஸ்டாண்டில் வந்து நான் துணி கட்டி வச்சிருவேன். எவ்வளோ தொலை இருந்தாலும் தெரியும். அது தெரியுதுங்களா, ஒருத்தர் நிற்கிறாரா, துணி கட்டியிருக்கேன். அந்த மாதிரி தூரத்துலேருந்து பார்த்தா நம்ம வண்டி தெரியணும். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்க. ஏன் அம்மாடி, ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நின்று கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பக்கம் போனால் செம்ம டிராஃபிக் சென்ட்ரல் பக்கம். அப்படியே பீச்சில் வந்துட்டு ஒரு இடம் கிடச்சிது உட்கார்றதுக்கு. கால் வலி, அந்த கூட்டம் வேறு, உள்ள நெரிசல். அந்த உள்ள கட்டையில் போகிறப்போ ஒருத்தன் வந்து ஃபோன் எடுத்து ஸ்லோ போகிறத போலீஸ்காரன் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரம் வந்து இதுவும் நிறைய பேருக்கு மிஸ் ஆகிருக்கு, ஃபோனும் மிஸ் ஆகிருக்கு. பாவம், என்ன பண்ணுறது, அவ்வளோ ஒரு கூட்டம். கொஞ்ச நேரம் உட்காந்து போனால் தான் உட்காந்தேன், கால் வலி. இப்போ தம்பி ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நான் நிற்கிறது வந்து அயோத்தியா குப்பம்னுவாங்க, லைட் ஹவுஸ் பேக் சைடு. மீன்னா நிறைய இங்கே நிறைய விற்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக கடையிலேருந்து பிடிச்சின்னு வந்துட்டு இங்கே விற்றுருவாங்க. மீன் கடை இருக்காங்க. சண்டே வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குங்க. லைனாக மீன் கடைங்க. அப்பா உழைப்பாளர் சிலை, அந்த எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, அங்கெல்லாம் வந்து வண்டியை நிற்க விட மாட்டாங்க, நிற்க முடியாது. இங்கே வந்து ஃபுல்லாக மீனவர்கள் ஏரியா ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், அங்கேருந்து போட்டு ஃபுல்லாக இருக்கும். சண்டே வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். இங்கே எப்படி காமிக்கிற மாதிரி காக்கா எவ்வளோ இருக்குது பாருங்க. இங்கே ஐ மீன் இந்த இடத்துல நிறைய இருக்கும் கொக்கு, காக்கா. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே உட்காந்துட்டு பாருங்க. கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது, மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஏரியா பேர் வந்து டுமில் குப்பம். கரோடா இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா பீச் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள் சார், 2 நிமிஷம் இருந்துட்டு நான் போகலாம். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். கிட்ட போய் பார்க்கலாமா? லைட்டாக தூறுது, சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம். இன்னும் சூரியர் தனியாக இருக்கான்.
மனசு கஷ்டமாக இருக்கிறப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து அரை மணி நேரம் உட்காந்து அப்படியே யோசனை பண்ணியிருந்தா கஷ்டம்லாம் மறந்து பல நான் மறந்து கூட பழைய ஞாபகம்லாம் வரும். உண்மை தானே? நம்ம ஸ்கூல் படித்தது, காலேஜ் படித்தது, ஃப்ரெண்டுங்களை இங்கே வந்து ஜாலியாக இருந்தது ஒரு ஞாபகமாக வரும் எனக்கு. இங்கெல்லாம் ஃப்ரெண்டு கூட காலேஜ் படிக்கிறப்போ ஃப்ரெண்டு கூட வந்து கரடெல்லாம் பண்ணியிருக்கேன் இங்கே. அது ஒரு அழகிய நீலா காலம், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் அதெல்லாம். சரியான சமயம் தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். சூரியே கரெக்டாக ஃபோன் பண்ணான். எங்கே இருக்க, என்ன பண்ணுற? கரெக்டாக 2 பாத்ரூம் போயிட்டு முடிக்கிறேன், நான் வந்துட்டேன். சப்போஸ் நான் வரதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்தால் அப்படியே தான் பத்துருந்துருப்பான். இந்த வாரம் சொல்லி வந்து கழுவுறேன். அதுதான் நான் எங்கேயும் வெளியே போகிறதில்ல. நல்ல காலம் கரெக்டான டைமில் வந்துட்டேன். சரி இப்போ பட்டு வச்சுட்டு போ. அப்பா அடி யாரை பார்த்துருந்தேன்னு தெரியுமா?
விஜயகாந்த்.
ஆ, விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
இன்னும் ஒரு 1 ஹவர் நான் லேட்டாக வந்தால் 1 ஹவர் அப்படியே தான் கக்கூசில் படுத்துருந்துருப்பான். இப்போ ஒன்றும் வீட்டில் பண்ணல. மேலே போய் கை கால் கழுவிட்டு குளிச்சுட்டு, சூரிய உனக்கு ஒரு தக்காளி சாதம், எனக்கு ஒரு தக்காளி சாதம் வாங்கிட்டேன்.
ஆ.
சரி பாத்ரூம் பண்ணி போ போ. கரெக்டான டைம் வந்தேன். நீ போ, படு படு. மனக்கடை போட்டேன்.
ஆ.
போ போ போ, உள்ள போ, உள்ள போ. இன்னும் நான் சப்போஸ் வரது 2 மணி நேரம் கூட 2 மணி நேரம் அப்படியே தான் இவன் படுத்துன்னு இருப்பான் இவன். அதான் எங்கேயும் வெளியே போகிறதில்ல. வீட்டில் வந்து ஒய்ஃப் இருந்தால் கூட ஒய்ஃப் பார்த்துப்பாங்க. பையன் வேலைக்கு போயிட்டான். மருமகன் வந்து தடுப்பூசி போடுறதுக்கு கூட்டின்னு போயிட்டு அங்கேயே இருந்துட்டாங்க. வீட்டில் யாருன்னுட்டு வந்தோடனே விஜயகாந்த் சார் எப்படி, விஜயகாந்த் பார்த்தேன், விஜயகாந்த் சாரை பார்த்தேன். மூஞ்சி தூரத்தில் இருந்தார், தூரத்தில் இருந்தார்,
ஆ.
தூரத்தில் இருந்தார் விஜயகாந்த் சார்.
ஆ.
சரி போ, பாத்ரூம் போ. ஓகே அப்புறம் பார்க்கலாங்க. டயர்டாக இருக்கு எனக்கு. இதை க்ளீன் பண்ணிட்டு நான் போய் குளிச்சு பாட்டு அப்புறம் வெறும் ஹோட்டலில் போய் ஒரு 2 தக்காளி சாதம், சூரிய ஒன்று நான் ஒன்று, அவ்வளோதான்.